எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்புக்கினிய ராஜநிலை உறவுகளுக்கு அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். குருமார்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க தகவல்கள், ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 17/2/2025 திங்கட்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நல்நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி, யோகம் கண்ட நாம யோகம், கரணம் மாலை 3 மணி வரை கௌளவும், பின்பு தைத்துளை கரணம். இன்றைய நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சூரியன் சனி புதன், மீனத்தில் சுக்கிரன் ராகு. இன்னைக்கு மாசி மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை, பஞ்சமி திதி. பஞ்சமி நாயகியை வழிபாடு செய்து வெற்றியடையக்கூடிய வழிமுறைகள். பஞ்சமி நாயகிக்கு வெண்பூசணியில் நல்லெண்ணெய் தீபம் போடுவது மிகச்சிறப்பு. அதுவும் சிகப்பு திரி கொண்டு மாதுளை சுளைகளை பிரித்தெடுத்து அந்த எண்ணெயில் போட்டு தீபம் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அன்னையின் முன்னால் போடுகின்ற தீபத்தில் இது செய்யும்போது வீட்டில் இருக்கின்ற கண்ணுக்கு தெரியாத தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் அந்த தீபத்திற்கு உண்டு.
வாராகி அன்னையின் பாதத்தை பணிகின்ற ஒவ்வொருவருக்கும் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் எதிரிகளின் தொந்தரவு இல்லாமையும் கிடைக்க இந்த வழிபாடு முறையை பயன்படுத்தலாம். அடுத்து இந்த திங்கட்கிழமை சிவனாலயங்களில பஞ்சமி நாயகி வாராகி இருக்கிறாங்க. அது போன்ற தனி ஆலயம் இல்லாத இடங்களில் இந்த விக்கிரகத்திற்கு பூஜை செய்து மஞ்சள் மாலை கட்டி அர்ச்சனை செய்து வருவது மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மைமிகு மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குருபலம் பொருந்தி மிகவும் அழகாக நடப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் வரவுகள் அதிகபட்சமாக வரும். உங்களோட சகோதரஸ்தானம், வேலை ஸ்தானம் மட்டும் சிறு கவனம் செலுத்தினால் போதுமானது. இன்றைய நாள் மிகுந்த வரவுகள் மிகுந்த நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், அதில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். எல்லா வகையிலும் ஒரு நட்புறவோடு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இன்று உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் புகழுக்கு கட்டுப்பட்டவர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வழுவி வெளியே வந்து விழக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைய நாள் ஒரு புகழுக்கு கட்டுப்பட்டு ஏதேனும் சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு காத்திருக்கிறது. தாயின் ஆரோக்கியம், தாயின் வழி உறவுகள் ஆரோக்கியம் கவனத்தில் கொண்டு எந்த வேலை செய்தாலும் கவனமுடன் செய்து வெற்றியடைய வேண்டிய நாளாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளுக்கான கிரக அமைப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதனால் சுகங்கள் உங்களை தேடி வரும். விட்டு சென்ற உறவுகள், விட்டு சென்ற தன்மையில் இருக்கின்ற அத்தனை பொருட்களும், மருத்துவம் சார்ந்த விஷயமும், உடல் சுகம், தேக சுகம், மனசுகம் அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் இடத்தில் சந்திரன் கேது, 12க்குரியவர் இரண்டாம் இடத்தில், விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில். அதனால் சற்று எச்சரிக்கையோடு இருக்கணும். ரொம்ப பிரயாசப்படக்கூடாது, ரொம்ப ஆசைப்படக்கூடாது. பேராசைன்னு சொல்ல பிரயாசை, அதாவது நடக்க வேண்டியது யோசித்து செய்தாலே நன்மை நடக்கும். தேவையற்றதை சிந்தித்தாலே நமக்கு தேவையற்றது தான் நடக்கும். அது மாதிரி சிம்மராசியை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு ஒரு நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் தேவையற்ற எதிரிகள் தொந்தரவு, வாக்குவாதங்கள், இதனால் மன அமைதி கெடுவது, நிறைய தொந்தரவுகள் ஏற்பட்டு மனத்தை வந்து ஒரு மாதிரி கல்லாக்கிறதுனா அமைதியாக்கி இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச்சே கம்மி பண்ணால் போதுமானது. சித்திரைக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. பானகம் வீட்டில் வச்சு வழிபட்டு வரவங்களுக்கு யாருக்கா 2 கிளாஸ் கொடுங்க. மன தொந்தரவுகள்லாம் தீரும். பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு நல்ல வழி இதுதான். அதுபோல இன்றைய நாள் உங்களுக்கு அமைதி தருகின்ற நாளாக திகழ்கின்றது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் வந்து எப்போதுமே தனக்கு என்ன தேவை அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வாழக்கூடிய ராசி. லாபத்தை கருத்தில் கொள்ளும். ஆனால் இன்று விரயம் அதிகமாக இருக்கிறது. தந்தை ஸ்தானம், சகோதர வழி உறவு ஸ்தானம் சிறிது பாதிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதும் உழைப்பு, என்னாலும் உழைப்பு, அந்த உழைப்பை தவிர வேறொன்றும் அறியன்ற மாதிரி இருக்குவீங்க. அந்த உழைப்புக்காக ஒரு அரிய பல சாதனைகள் புரிகிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். நிறைய லாபங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. சாதனை படைப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, எப்பொழுதும் போல தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருந்தா கூட மனைவி வழியில் பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் தொந்தரவு, எங்கிருந்தோ சில தேவையற்ற தகவல்களால் மன சோர்வடைவது, இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. சற்று இன்றைய தினம் கவனமா இருங்க. ஆர்வப்பட்டு எதையும் செஞ்சு ஆர்வ கோளாறுல மாட்டிக்காதீங்க. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் ஏதுமில்லாத நிலை, இது நாள் வரையில் துன்பப்பட்டிருந்த விஷயங்கள் மாறி நன்மை அளிக்கக்கூடிய வகையில் ஒரு உயர்வை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு வந்துவிட்டது. இன்றைய நாள் ஒரு உயர்வுடைய அற்புதமான ஒரு நாள். ஆனால் வார்த்தை வேலைகளில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் செய்கின்ற செயல், அந்த செயலுக்கு பேரு முயற்சி, அதுவே வெற்றி. முதல் முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். அப்போது மிகுந்த பலத்துடன் பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வீடு, வண்டி, வாகன பயணங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். வீட்டை பராமரிக்கும் போது சற்று எச்சரிக்கையுடன் பராமரிக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை பூட்டிருக்கிறோமா, சாவி வச்சிருக்கிறோமா அப்படிங்கிற விஷயத்த பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதும். எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கின்ற நல்ல நாள். ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். இன்றைய நாளில் பஞ்சமி தேவி வழிபாடு செய்து வெற்றி அடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.